சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே மாதம் மாதம் ரூபாய் 5000 வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, அதுக்கு மேலே தான் நமக்கு வந்துட்டு செலவுகள் அப்படின்றது ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலுமே நமக்கு பத்த மாட்டேங்குது. வயசான காலத்தில் நமக்கு வந்து உதவுறதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம குழந்தைங்களை விட்டால் வேறு யாருமே கிடையாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த குழந்தைகள் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தான் நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய ஃபேக்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கோம்.
ஸோ
இதற்காக தான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் வெறும் 210 ரூபா நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 5000 ரூபா வந்துட்டு உங்களுக்கு ஓய்வூதியமாக பெற்றுட்டே வந்துட்டுருப்பீங்க உங்களோட வயதான முதிர்ந்த காலத்தில். இதற்கு நாம் என்ன பண்ணணும், எந்த திட்டத்தின் கீழே நாம் சேரணும் அப்படின்றத பார்த்துடலாம். அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் நமக்கு 1000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரையும் பணம் அப்படின்றது மாதம் மாதம் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் 1000 ரூபா பெறதுக்கு ஜஸ்ட் வெறும் 42 ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. 5000 ரூபா வேணும்னு நினைக்கிறவங்க 210 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றின முழு டீட்டெயில் வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்றது நீங்கள் வங்கிகளில் எடுத்துக்கிட்டாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டு இடத்துலையுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த வங்கியில் வந்து கணக்கு வச்சுருக்கீங்களோ அங்கே போயிட்டு இந்த அடல் பென்ஷன் யோஜனா என்ற திட்டத்தில் உங்களால் சேர்ந்துக்க முடியும். இதற்கு வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு 18 வயது முதல் 40 வயதிற்குள்ள கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்திற்கு எலிஜிபிள். உங்களால் வந்து இந்த திட்டத்தில் சேர முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு 40 வயது ஆகுது அப்படின்னும் போது நீங்கள் 210 ரூபா மாதம் மாதம் வந்து 18 ஆண்டுகள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுக்கு 60 வயசை வந்து நிறைவடைந்ததுமே உங்களுக்கு ஒரு ஓய்வூதியமாக 5000 ரூபா அப்படின்ற அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே வந்துட்டுருக்கும். 18 வயதாகுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு 42 ருபீஸ்ல இருந்தே கூட உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். மந்த்லி மந்த்லி இந்த 42 ருபீஸ் அப்படின்றது உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடும். 18 இயர்ஸ்க்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், இந்த 42 ரூபா அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய காசே கிடையாது. அது ஒரு சாப்பிட்ற செலவுன்னு கூட வச்சு நீங்கள் மாதத்துக்கு வெறும் 42 ரூபா கூட பே பண்ணிட்டு வரலாம். உங்களோட வயதான காலத்தில் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது மக்களே. ஸோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சில நபர்கள் வந்து கேட்கலாம், எனக்கு 41 வயசு ஆயிடுச்சு, நான் வந்துட்டு இந்த திட்டத்தில் சேர முடியுமா அப்படின்னு சொல்லி. ஸோ 40 வயசு தான் லாஸ்ட்டு. ஸோ அதற்கு மேலே இருக்கவங்க வந்துட்டு இந்த திட்டத்தில் வந்து சேர முடியாது. இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் ஃபுல்லாக அமௌண்ட் பே பண்ணிட்டு இறந்து போயிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு யார் நெக்ஸ்ட் உங்களோட ஒய்ஃப்க்கு வந்துட்டு இந்த அமௌண்ட் அவங்க லைஃப் டைம் வரையும் போய் சேர்ந்துட்டே இருக்கும். In case husband and wife ரெண்டு பேருமே இறந்துட்டீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அடுத்து யார் உங்கள் பேரன் பேத்தி இல்லைனா மகன் இந்த மாதிரி யாரை கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் வந்து இது வரைக்கும் சேர்த்து வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வந்து அப்படியே போயிடும். இதுதான் இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த திட்டத்தில் 4 பேரும் சேரலாம், 5 பேரும் சேரலாம், எத்தனை பேர்னாலும் குடும்பத்தில் இருக்கவங்க சேர்ந்துக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைனா பேங்க்கை வந்து விசிட் பண்ணி மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.